வணக்கம். அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள்ல இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற அந்தணர் யார் அப்படின்னா தங்கால் ஆத்திரேயன் செங்கண்ணனார் அப்படிங்கிறவர். இவர் ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவர். அதனாலதான் அவருடைய பேர்ல ஆத்திரேயன் அப்படிங்கிறது இருக்கு. தங்கால் அப்படிங்கிறது இவருடைய ஊர். தங்கார்னா வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய திருத்தங்கால் அப்படிங்கிற இடம் இருக்கு பாருங்க, அதுதான் தங்கால் அப்படிங்கிற வைணவத்தலம். அங்கதான் அவர் பிறந்தவர். இவர் பாடிய ஒரு பாடலும் நற்றிணையில இடம்பெற்றிருக்கு. அந்த பாடல் குறிஞ்சி திணையில் அமைய பெற்ற ஒரு பாடல். சங்க காலத்துல தமிழ் இலக்கியங்களில் நிறைய பங்களிப்பு செய்த அந்தணர்களை நம்ம வந்து பல பேரை பார்த்துட்டு வர்றோம். அதுல தங்கால் ஆத்திரேயன் செங்கண்ணனாரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருவர். பேராசிரியர் திரு சோமசுந்தரம் அவர்கள் இவர் குறித்த தகவல்களை பதிவு செஞ்சிருக்காரு. அதுதான் இப்போ நம்ம வந்து பார்த்துருக்குறோம். சங்க இலக்கியங்கள்ல எத்தனையோ நூல்கள்ல ஒரு சில பாடல்கள் மட்டுமே சில பேர் பாடியிருப்பாங்க, சில அந்தணர் குலத்துல பிறந்தவங்க. ஆனா ஒன்றெண்டு பாட்டு பாடியிருந்தாலும் அந்த பாடல் காலம் தாண்டி நிற்கக்கூடிய பாடல்களா இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய பாடல்களாக இருக்கும். அந்த வகையில் நற்றிணையில் இவர் ஒரு பாடல் பாடினாலுமே கூட அந்த பாடல் எப்பவுமே நிலையான ஒரு இடத்தை தமிழ் சமூகத்தில் வந்து பிடித்திருக்கிறது. அதனாலதான் அருந்தொண்டு செய்த தமிழக அந்தணர்கள்ல சங்க இலக்கியத்திலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தராக அவர் வந்து திகழ்கிறார். இதே மாதிரி பல துறைகளிலும் இருக்கக்கூடிய அருந்தொண்டு செய்த தமிழக அந்தணர்கள் பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த காணொலிகளில் காண்போம். நன்றி.